ஹாய் நண்பா நண்பீஸ், TNPSC group four exam Saturday நிறைய பேர் எழுதிருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் போஸ்டிங் தாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. இதில் பதிமூணு லட்சம் பேரில் ரெண்டு லட்சம் பேர் ஆப்செண்ட்டாக இருக்காங்க. மூணாயிரம் போஸ்டிங்க்கு எவ்வளோ பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசுடைய முக்கியமான திட்டங்கள் விஷயமாகவும் கேள்வி இடம்பெற்றிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்டம், தமிழக அரசுடைய கனவு இல்லம் திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், விடியல் பயணம் திட்டம், தமிழ்நாடு சுகாதார அமைப்பு சீர்திருத்த திட்டம், இது சார்ந்த வினாக்கள் இடம்பெற்றிருந்துச்சு. அதுக்கப்புறம் அகழ்வாராய்ச்சி குறித்த கேள்வி வந்து ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மொத்தம் மூணு வினாக்கள் இடம்பெற்றிருந்துச்சு. அதுக்கப்புறம் இஸ்ரோ சார்ந்த வினாக்கள், திராவிட மொழி விஷயமா வினாக்கள், இது மாதிரி நிறைய கேள்வி பார்த்தீங்கன்னா இடம்பெற்றிருந்துச்சு. இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் தமிழக அரசோட திட்டங்கள் விஷயமா நிறைய கேள்வி இடம்பெற்றிருந்துச்சு. இதை வந்து திமுக அரசை விளம்பரப்படுத்தும் வகையில் அமைந்திருப்பதாக விமர்சனங்களும் இருந்துச்சு. ஆனால் ஒரு சில தரப்பில் பார்த்தீங்கன்னா விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் அரசாங்கத்தோடைய திட்டங்கள் விஷயமா TNPSC எக்ஸாமில் கேட்கப்படுவது வழக்கமான ஒரு விஷயம்தான். இதை வந்து பெரிய விஷயமா வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமை போய் எழுதுனீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய முக்கியமான ஸ்கீம்ஸோடைய கொஸ்டின்ஸும் இடம்பெற்றிருக்கும். ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸில் போய் எழுதுனீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய முக்கியமான கவர்மெண்ட் ஸ்கீம் பற்றின கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் தரவாக போனால் மட்டும்தான் எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணி போஸ்டிங் வாங்க முடியும். இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா மூணே மாதத்துக்குள்ளே வெளியிட போகிறாங்க. ஸோ ஆனுவல் பிளானரை பார்த்தீங்கன்னா சரியாக வந்து செயல்படுத்தி வராங்க. குரூப் டூ அப்புறம் டூ ஏ அறிவிப்புலாம் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் வெளியாகும் சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் இயர் இதனோட வேக்கன்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணாங்க. ஆனால் வந்து அது ரெண்டு வருஷம் சேர்த்து ஃபில் பண்ணாங்க. இது வந்து ஒரு வருஷத்துக்கான வேக்கன்சி கிட்டத்தட்ட மூணாயிரத்தி நானூறு வேக்கன்சி ஃபில் பண்ண போகிறாங்க. காலி வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணுற வரைக்கும் அந்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. போஸ்டிங்கும் அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட நாலாயிரம் வேக்கன்சி ஃபில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாம் கொஸ்டின்ஸ்லாம் வந்து எப்படி இருந்துச்சு? டஃப்பாக ஃபீல் பண்ணீங்களா? ஈஸியாக ஃபீல் பண்ணீங்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.